இஸ்ரேல் விமானப்படை தாக்குதலில் ஈரானில் இதுவரை அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரானின் முக்கிய அணுசக்தி தளங்கள் தாக்கப்பட்ட நிலையில் விவரம் என்ன என்பதை பார்க்கலாம். Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now. கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி ஈரான் மீது இஸ்ரேல் விமானப்படை திடீர் தாக்குதல் நடத்தியது. இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு வாரத்திற்கு மேலாக போர் நீட்டித்து வருகிறது. கடந்த ஏழு நாட்களில் ஈரான் தலைநகர் டெஹ்ரான் உள்பட அந்த நாட்டின் ஆயிரத்து நூறு இடங்கள் மீது இஸ்ரேல் போர் விமானங்கள், ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன. குறிப்பாக ஈரானின் அணுசக்தி தளங்கள், ஆயுத உற்பத்தி ஆலைகள், எண்ணெய் வயல்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் ஈரானின் இருபது அணுசக்தி தளங்கள், பதினாறு எண்ணெய் வயல்கள் தாக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஈரானின் போர்ட்டோ நகரில் மலைக்கு கீழே சுமார் தொன்னூறு மீட்டர் ஆழத்தில் அந்த நாட்டின் மிக முக்கியம் வாய்ந்த அணுசக்தி தளம் செயல்படுகிறது. இந்த தளம் மீது இஸ்ரேல் விமானப்படை அதிரடி தாக்குதல் நடத்தியது. ஆனால் மலைக்கு கீழ் இருந்ததால் அந்த அணுசக்தி தளத்தை அழிக்க முடியவில்லை. இஸ்ரேல் தாக்குதலில் ஈரான் ராணுவத்தின் பதினோரு முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டனர். ஈரான் முழுவதும் நூற்று ஐம்பத்து நான்கு ராணுவ வீரர்கள் உள்பட அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். தலைநகர் டெஹ்ரான் இப்போது இரத்த பூமியாக மாறியுள்ளது. பெரும்பாலான மக்கள் தலைநகரை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களில் தஞ்சமடைந்து வருகின்றனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட டெஹ்ரானில் உள்ள மக்களை பாதுகாப்பாக வெளியேற அறிவுறுத்தியிருந்தார். டெஹ்ரானில் உள்ள ராணுவ தலைமையகங்கள், அணுசக்தி தளங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டு உள்ளன. இஸ்ரேல் போர் விமானங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகள் பெரும்பாலும் தலைநகர் டெஹ்ரானை குறிவைத்தே தாக்குதலை நடத்தி வருகின்றன. இது ஈரானுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல ஈரான் ராணுவ தரப்பில் இஸ்ரேலை குறிவைத்து இதுவரை நானூறு ஏவுகணைகள் வீசப்பட்டுள்ளன. மேலும் ஆயிரம் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இஸ்ரேலின் டெல் அவிவ் உள்பட பல்வேறு பகுதிகளை குறிவைத்து ஈரான் ராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த ஏழு நாட்களில் இஸ்ரேல் முழுவதும் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலின் அனைத்து வீடுகளிலும் பங்கர் ரூம் உள்ளன. ஈரான் ஏவுகணைகள், ட்ரோன்கள் இஸ்ரேல் எல்லைக்குள் நுழையும் போது அபாய ஒலி எழுப்பப்படுகிறது. அப்போது பொதுமக்கள் பதுங்கு அறைகளுக்கு சென்று தங்களை பாதுகாத்துக் கொள்கின்றனர். இதனால் இஸ்ரேலில் பெரிய அளவில் உயிரிழப்புகள் இல்லை என்று கூறப்படுகிறது. அந்நாட்டின் வான் பாதுகாப்பும் வலுவாக இருப்பதால் பாதிப்புகள் குறைவாகவே உள்ளன. எனினும் டெல் அவிவ் உள்பட முக்கிய நகரங்களில் உள்ள ராணுவ முகாம்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் ஈரான் ராணுவ ஏவுகணை தாக்குதல்களில் மிக கடுமையாக சேதமடைந்துள்ளன. இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்பின் தலைமை அலுவலகம் தகர்க்கப்பட்டுள்ளது. ஈரானை ஒப்பிடும்போது இஸ்ரேலில் உயிரிழப்பு, பொருட்சேதம் மிகவும் குறைவாக உள்ளன.
இந்த தாக்குதல் தொடர்ந்தால் பாதிப்புகள் இன்னும் பல மடங்கு உயரும் என்று அஞ்சப்படுகிறது.